உலகெங்கும் வாழும் தடயம் உறவுகளுக்கு வணக்கம். இது தடயத்தின் அலசல். வேற ஒன்றும் இல்லை, இது எங்கட கதை. நான் சொல்ல போறது எங்கட கதை. என்னடா இது எங்கட கதை என்று நீங்கள் யோசிக்கிறது எனக்கு நல்லா விளங்குது. எங்கட கதை என்றால் எங்கட தமிழ் மக்களின் மனக்கதைகள் தான் இது. இன்றைக்கு நான் பக்கத்து வீட்டு பார்வதி அக்காவை சந்திச்சிருந்தேன். அட, தேர்தல் மும்முரமா போகுது. தேர்தல் முடிவுகள் வானொலியிலேயும் தொலைக்காட்சியிலேயும் அதை விட இந்த எங்கட இணையதளங்களிலேயும் பத்திரிகைகள்லையும் பரபரண்டு போய்கொண்டிருக்கிற நேரத்தில் பார்வதி அக்கா எனக்கு ஒரு கதை சொன்னா. அந்த கதையைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். என்ன பார்வதி அக்கா கண்ணெல்லாம் சிவந்து கிடக்கு, நித்திரை இல்லையோன்னு கேட்டேன். அதை ஏன் பிள்ளை கேட்கிற, எனக்கு இரவிரவா நித்திரை இல்லையண்டா. ஏனக்கா என்ன நடந்ததுன்ற நான். அக்கா சொன்னா, உந்த தேர்தல் முடிவு என்னவா வருமோன்று நான் ஒரே நேத்தி வச்சபடி படுத்திருந்தேன் பிள்ளையண்டா. அதுக்கு எனக்கா நீங்கள் நித்திரை முழிச்சியலன்று நான் கேட்டேன். அக்கா அதுக்கு என்ன சொன்னா தெரியுமோ? பார்வதி அக்கா படிக்காத ஒரு சற்குறிதான். ஒரு அடிமட்ட கிராமத்துல வன்னியில வாழுற ஒரு சாதாரண மனுஷி. மனுஷி சொல்லிச்சுது, எங்கட வீடு தான் வர வேணுமென்று நான் இரவிரவா நேத்தி வச்சேன் பிள்ளையன்று. வீடு வர வேணுமென்றோக்கா, பின்ன வேறு என்ன பிள்ளை? ஏனாக்கா வீட்டில் உங்களுக்கு அவ்வளவு பற்றோண்டு கேட்டேன் நான். அக்கா சொன்னா, ஓ மோனே, அவ்வளவு பற்றுத்தான். வீடுன்றது சாதாரணமானது, அது எங்கட தலைவர் உருவாக்கி போ தந்து போட்டு போனதில்லை. அது மட்டுமே. வீடு வென்றால் தானே நாளைக்கு அங்க பாராளுமன்றத்துல நின்று ஏதோ எங்கட சனத்துக்காக நாலு கதையை கதைப்பின கதைச்சால் தானே நாங்கள் விதைச்சு போன எங்கட விதைச்சு விட்டு இருக்கிற எங்கட பிள்ளைகளுக்கு வருஷத்தில் ஒரு நாளேனும் மன நிம்மதியா விளக்கு கொளுத்த முடியும் என்று சொன்னான். உண்மையா பாருங்கோ, நான் அப்படியே அசந்துதான் போனேன். பார்வதி அக்கா இன்னும் சொன்னவா. அவ என்ன சொன்னவாண்டா, என்னதான் இருந்தாலும் பிள்ளை, நாங்கள் தமிழர்கள், தமிழர்கள் என்று எங்கட இனத்துக்கான ஒரு ஓர்மம் இருக்க வேணும். இந்த மணிக்கூடு இந்த திசை காட்டி அது இது அண்டு என்னமோ எல்லாம் கிடந்தது. ஆனால் எங்கட கண்ணுக்கு தெரிகிறது வீடாத்தான் இருக்க வேணும். அப்படி இல்லையோ எங்கட தமிழ் கட்சி ஒன்றை நாங்கள் ஆதரிச்சு போட்டு போகலாம், அது வேற கதை. அதுக்காக நாங்கள் மாற்று கட்சிக்கு நாங்கள் ஆதரவை கொடுத்து அவங்கட பலம் இங்கே எங்கட இடத்துல இருக்கிறதா நாங்கள் காட்டி போடக்கூடாது. என்ன இருந்தாலும் நாங்கள் தமிழர்கள். அந்த இன ஓர்மம், இன விழிப்புணர்வு, இனம் சார்ந்த அந்த அக்கறை, இனப்பற்று இது எங்களுக்கு எல்லாருக்கும் இருக்க வேணும் பிள்ளை. இருந்தால்தான் நாங்கள் தமிழன் அப்படி என்று சொன்னான். நான் உண்மையை அசந்துதான் போனேன். ஒரு படிக்காத பாமர பெண்ணான பார்வதி அக்கான்ற மனசுல எந்த அளவுக்கு அந்த இன உணர்வு அப்படியே ஆழமா பதிஞ்சு போயிருக்குதுன்று நான் நிறைய யோசிச்சேன். உண்மைதான். இப்ப எங்கட சில பிள்ளைகள் அங்கே ஒரு வரலாறும் தெரியாம வாழ்க்கையும் தெரியாமல் ஏதோ வாக்களிச்சு போட்டதுகள் தான். பாராளுமன்ற தேர்தலில் எங்கட மக்கள் திசை காட்டிக்கு வாக்களிச்சு என்பிபியை வெளில வச்சுட்டினம்ன்றதால அல்லது என்பிபியில நாலு பேரை அனுப்பி பாராளுமன்றத்துக்கு அனுப்பி போட்டினம்ன்றதால அதுவே எங்கட முடிவென்று யாரும் நினைச்சு போடக்கூடாது. அது வேற. அது மக்கள் மனசுல இருந்த ஒரு அதிருப்தியை வெளிக்காட்டின விஷயம். எங்கட தமிழ் அரசியல்வாதிகளுக்கு சொன்ன ஒரு செய்தி தவிர எங்கட மக்கள் தெளிவா சிந்திச்சு முடிவெடுக்க தெரிஞ்சவை. அவைக்கு தெரியும் எங்க எப்ப எப்படி அடிக்க வேணும் என்று எங்கட மக்களுக்கு தெரியும். அதுதான் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கொடுத்திருக்கிற அந்த அடி. பல இடங்கள்ல தங்கட ஆட்சியை தக்க வச்சு கொண்டு நிமிந்து நிற்கிது வீடு, அடுத்தது சைக்கிள், இப்படியெல்லாம் நிக்கல எங்கட மக்கள் எப்படியான முடிவை எடுத்திருக்கணும் அல்லது இனி வரப்போகிற மாற்றங்கள் எப்படி இருக்க வேணும்ன்றது எங்கடைய அரசியல்வாதிகளும் மற்ற நாடுதா தழுவிய எல்லா அரசியல்வாதிகளும் உணர்ந்து சிந்தித்து செயல்பட வேணும். நன்றி.